பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பது போல் இரண்டு வருடங்களுக்கு முன்பு தம்பதியினரை கொலை செய்த குற்றவாளிகள் மற்றொரு கொலை வழக்கில் மூன்று பேர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ராஜபாளையம் திருவள்ளூர் நகரை பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் கலோப் என்பவரது மனைவி ஜீவரத்தினம். கணவர் உயிரிழந்த நிலையில் ஜீவரத்தினம் மட்டும் தனியாக வீட்டில் வசித்து வந்தார். இந்நிலையில் நெடுநேரம் வெளியே வராததால் அருகில் இருந்தவர்கள் உள்ளே சென்று பார்த்ததில் சமையல் அறையில் இறந்து கிடந்தார். அப்பொழுது கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் செயின் மற்றும் பீரோவில் இருந்த நகைகளை காணவில்லை. உடனடியாக அவரது உறவினர்கள் ராஜபாளையம் வடக்கு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் ராஜபாளையம் டிஎஸ்பி பிரீத்தி தலைமையில் போலீசார் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்தில் நேரில் ஆய்வு செய்து விசாரணை நடத்திய போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து ராஜபாளையம் மதுரை வீரன் காலனியை சேர்ந்த ரமேஷ், தென்காசி மாவட்டம் திருவெங்கடம் அருகே உள்ள பெருங்கோட்டூரை சேர்ந்த முத்துக்குமார், மதன் ஆகிய மூன்று பேரையும் பிடித்து விசாரணை செய்ததில் ஆசிரியை கொலை செய்து நகையை திருடியது தெரியவந்தது. போலீசார் மூன்று பேரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்த முப்பது பவன் நகையை மீட்டு விசாரித்து வந்த நிலையில் தனிப்படை போலீசார் முத்துக்குமாரின் வீட்டிற்கு சென்று திருடிய நகையை மறைத்து வைத்த குற்றத்திற்காக அவரின் மனைவி தேவியையும் கைது செய்தனர். இந்நிலையில் போலீசாருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ராஜபாளையம் தெற்கு வைத்தியநாதபுரம் தெருவில் ஓய்வு பெற்ற நூற்பாலை மேலாளர் ராஜகோபால் குருபாகியம் தம்பதியர் கொலையும் ஓய்வு பெற்ற ஆசிரியர் கொலையும் சம்பவம் ஒரே கோணத்தில் இருந்ததால் சந்தேகமடைந்த போலீசார் முத்துக்குமாரிடம் தீவிர விசாரணை நடத்தியதில் நானும் எனது நண்பர்களும் கொலை செய்ததை ஒத்துக்கொண்டார். நானும் எனது நண்பர் ராஜபாளையம் பூபால்பட்டி தெருவை சேர்ந்த சதீஷ் மற்றும் தென்காசி மாவட்டம் வாசுதேவ நல்லூரை சேர்ந்த சங்கிலிபாண்டி ஆகிய மூன்று பேரும் கூட்டாக சேர்ந்து தெற்கு வைத்தியநாதபுரம் தெருவில் உள்ள ராஜகோபால் குருபாக்கியம் தம்பதியினர் வீட்டில் தனியாக இருப்பதை நோட்டமிட்டு இவர்கள் வீட்டில் நகையும் பணமும் அதிகமாக இருக்கும் என்ற நோக்கத்தில் இவர்கள் வீட்டிற்கு சென்றதாகவும், அப்பொழுது அங்கு சென்று பார்த்தபோது எதிர்பார்த்த நகையும் பணமும் இல்லாததால் அந்த வீட்டில் இருந்த குருபாகியம் அணிந்திருந்த பதினைந்து பவன் நகையை மட்டும் கொள்ளையடித்துவிட்டு அவர்களை கொலை செய்ததாக தெரிவித்தனர்.